ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டார்ட் அங்க எடுத்தே ஆகணும். ஆனா இங்க டபுள் தை ஹோல்ட், அதுல இருந்தும் சர்வசாதாரணமா தப்பிச்சு போய் ஒரு point கிடைக்குது.
Raider safe. One point Gujarat Giant. Number forty-four, forty-two out.
இந்த இடத்துல ஜெர்சி நம்பர் நைன் ஹிமான்ஷு சிங் ஏற்கனவே ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. டூ ஆர் டைல பாயிண்ட் எடுத்தே ஆகணும். சூப்பர் டாக்கிள்கான வாய்ப்பு அமையுது. மூணு பேருமே சேர்ந்து சூழ்ந்துட்டாங்க சூழ்ந்துட்டாங்க.
லோகேஷ் கௌசல்யா தேவாங்க ஒரு ஹோல்டு போடுவாருங்க இதே மாதிரி. ஆனா இந்த மாதிரி ஷார்ட்லு அந்த மாதிரி ஒரு ஹோல்ட போட்டிருக்காரு.
Raider out. Bonus point U Mumba.
Angle hold. யார் மேல அட்டாக் கொண்டு போக போறாரு? இன் பொசிஷன்லயா?
Yes, yes, yes.
அடாடா, ஷார்ட்லு கீழே விழுந்திருக்கார்.
Eight number.
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஆல் அவுட் தள்ளி போகுது. அதன் காரணமா bonus and Point.
Bonus plus one point. U Mumba.
இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது இம்ப்ரெஸ் பண்ணும் இல்லையா? அங்க இம்ப்ரெஸ் பண்ணிருக்காரு. ஸ்கார்பியன் கிக் ரைட் கார்னர்ல பெர்ஃபெக்டான ஸ்கார்பியன் கிக்ல ஹரிஷ் Kamakshi முதல் point எடுத்திருக்காரு குஜராத்துக்காக.
One point Gujarat Giant. Number twelve out.
ஏழு ஆறு எட்டு பத்து நெருக்கமான ஒரு ஆட்டமா போய்கிட்டு இருக்குது மக்களே. மந்தீப் செஞ்சது ஒரு டூ ஆர் டை மொமெண்ட்டை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டார். இங்க கேப்டன் என்ன பண்றாருன்னா தன்னோட வேலையை கட்டுறார். பர்வேஷ் மேல பாஞ்சிருக்காரா? ஷார்ட்லு பர்வேஷ் மேலதான் அந்த பாயிண்ட் எடுத்திருக்காரு.
அண்ணன் சுனில தொட முடியல, ஆனா தம்பி Parvesh மேல மறுபடியும் ஒரு டச்.
One point Gujarat Giant. Number five out.
எம்டி ரேட் போடுறவன் மனுஷன் அப்படின்னா டூ ஆர் டைல நான் போறேன்னு சொல்றவன் பெரிய மனுஷன். ஆனா ராகேஷால வெளில வர முடியல.
Raider out.
தைரியமா உள்ள போனாருங்க.
போன வருஷம் ஜெய்ப்பூருக்காக யுவ கபடியில கலக்கினவர். ஆனா இம்முறை ஹரிஷ் மாட்டியிருக்காரு.
உள்ள வர ரைடர் அனில் மோகனை நீங்க டேக்கிள் பண்ணீங்கன்னா ஒரு சான்ஸ் குஜராத் யோசிக்கலாம். இல்லன்னா U Mumba கிட்ட இந்த மேட்சை கொடுத்துடலாம். ஹிமான்ஷு மல்டிபிள் பாயிண்ட் உள்ள பூந்தா சர வெட்டின்னு சொல்லியிருக்காரு.
Yes, wait, wait, wait.
உள்ள வந்திருக்கிறது ஹிமான்ஷு சிங், சாதாரண ஆள் கிடையாது. ஹிமான்ஷு உள்ள வந்திருக்காரு.
மீண்டும் மீண்டும் ஒரு super Tackle இந்த மேட்ச்ல.
Raider out.
இது அஞ்சாவது super tackle.
Super tackle. Two point.
Chance இருக்கா ரோஹித் எடுத்துட்டு வரதுக்கு? ஷார்லு பாய்வாரா? பாயிண்ட் எடுப்பாரா? ஷார்லு வந்தாச்சு, பாயிண்டும் வந்தாச்சு.
கடைசியில உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதுன்னு முடிச்சிருக்காங்க.
ஹரிஷுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்களா U Mumba தூக்கிட்டு வரதுக்கு? கிடைச்சிருக்க முதல் பாயிண்ட் Parvesh பெயின்ஸ்வாலின் உபயம்.
Raider safe. One point Gujarat Giant.
அசால்ட்டா உள்ளாமா தவறுகள் மூலமா?
ராகேஷ் அண்ட் அந்த ஆங்கிள் ஹோல்ட். ஒரு பக்கம் இங்க தவறுனா ஒரு பக்கம் அங்கேயும் தவறானா இங்க ஒரே ஒரு பாயிண்ட் தான், போனஸ் இல்ல.
எக்ஸ்ட்ரா பாயிண்ட். ஆஹா, பிரச்சனை இல்ல, ஒரு பாயிண்ட் தான் போகுது.
Raider out.
இங்க ஒரு பாயிண்ட் திரும்ப போங்க. கோல்டன் ரைடா இது? என்னங்க நடக்குது? ஏன்னா யூமுபாவுக்கு இன்னொரு ரேட் இருக்குதுக்கு அப்புறம் மல்யுத்தமே நடக்குதாங்க, மல்யுத்தம்.
அதாவது என்ன ஆனாலும் விட்டுறக்கூடாதுன்னு பாக்குறாங்க. ஷார்ட்லு அவ்வளவுதாங்க, கடைசி வரைக்கும் விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அடேங்கப்பா கொண்டு வந்து என்ன U Mumba என்ன பண்றாங்கன்னா மேட்ச டை பிரேக்கர்ல கொண்டு வந்து வின் பண்றாங்க.
Raider out. One point U Mumba.
நான் ஒரு சந்தோஷம். வெஸ்ட்ல இன்னைக்கு பெஸ்டான டீம் U Mumba.
இரண்டாவது நாள் ப்ரோ கபடி லீகோட பன்னெண்டாவது சீசன். இரண்டு டை பிரேக்கர் ஆல்ரெடி பார்த்தாச்சு. அந்த டை பிரேக்கர்ல ஆறு அஞ்சு அப்படின்ற வித்தியாசத்துல ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல U Mumba ஜெயிச்சிருக்காங்க.